இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடக்குது. அந்த மாநிலத்தின் பாஜக முதல்வராக இருக்கக்கூடிய நபர் குறித்து உடனடியாக எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று மோடிக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அருணாச்சல் பிரதேஷ் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த அருணாச்சல் பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடக்குது. அங்கே பாஜகவினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவருடைய பெயர் பேமா காண்டு. இந்த பேமா காண்டு என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஒன்றிய அரசினுடைய மாநில அரசினுடைய அரசு ஒப்பந்தங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, இவை அனைத்துமே இந்த பேமா காண்டுவினுடைய உறவினர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு ஒரு படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு, கே பாலச்சந்தருடைய மிக முக்கியமான படம், கோமல் சுவாமிநாதன் அவர்களுடைய கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். அதில் ஒரு அரசு தொடர்பான அல்லது நமக்கு பொதுமக்களுக்கு வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு அமைச்சர்கிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்தோம்னா அது எப்படி பாஸ் ஆகி பாஸ் ஆகி பாஸ் ஆகி ஆர்டிஓ வழி வந்து கடைசி ஆர்டிஓடைய பிஏனுடைய பாக்கெட்டில் போய் உழுது அப்படிங்கிறது வரைக்கும் ஒரு சின்ன காட்சியின் மூலம் கே பாலச்சந்தர் அழகாக சொல்லியிருப்பார், இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு பொதுவாக மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இப்போ மகளிருக்கான உதவி திட்டம் இல்லையா, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ, இதில் ஒதுக்கப்பட்ட தொகையில் ஏறத்தாழ 80% விழுக்காடும் மோடியினுடைய விளம்பரத்திற்காக செலவு செய்யப்பட்டது என்கிற அறிக்கையெல்லாம் வந்தது. இப்போ மோடி மாநிலங்களுக்கு சில விஷயங்களை வந்து வடை சுட்டு வந்துடுறாரு. நான் 2000 கோடி 7000 கோடி, இதை நேற்றை கூட மணிப்பூரில் போய் 2800 கோடி 7000 கோடிலாம் சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் எப்படின்னா மாநில அரசுக்கு வருது. மாநிலத்திலையும் பாஜக அரசுன்னு வச்சுங்க. இப்போ இவனுங்க என்ன பண்றாங்கன்னா இந்த காசு எல்லாத்தையும் நம்மளே அடிச்சிடணும், முழுக்க முழுக்க நம்மளுக்குள்ளே இருக்கணும், வெளியே எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறத திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவாக இந்த பேமா காண்டு என்று சொல்லக்கூடிய நபர் ஒன்றிய அரசனுடைய திட்டங்களையும் மாநில அரசனுடைய திட்டங்களுடைய ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே இவர்களுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டான். கொடுத்தது தொடர்பாக நீங்க பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் உச்ச நீதிமன்றத்தில் போய் பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. எப்பா, எங்க மாநிலத்தில் பல்வேறு அரசு திட்டங்கள் இது குறித்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த பாஜக முதலமைச்சராக இருக்கக்கூடியவன் சொந்தக்காரங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கிறான். ரெண்டாவது மனைவி, மூணாவது மனைவி, மூணாவது மனைவியினுடைய அங்கே இப்படி இப்படின்லாம் போயிட்டு இருக்கு. அது படிச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப நடுங்கிருவோம், அந்த அளவுக்கு இருக்கு. இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தினுடைய கைகளில் மட்டுமே ஒப்பந்தங்கள் சிக்கி இருக்கிறது. இதன் மூலம் இமாலய ஊழல்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு. அப்போ உச்ச நீதிமன்றம் உடனடியாக என்ன சொல்லியிருக்கு, மோடி கிட்ட ஒரு விஷயம் சொல்றது. அருணாச்சல பிரதமர் பாஜகவினுடைய முன்னிக்க அருணாச்சலத்தினுடைய பாஜக முதலமைச்சராக இருப்பவர்கள் குறித்து அவர் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு குறித்து உடனடியாக உச்ச நீதிமன்றத்தில் வந்து பதிலளிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு கட்டளையை அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். நீங்க இது புதுசெல்லாம் கிடையாதுங்க.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் இதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரசு திட்டங்கள் பாஜக காரர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. அதில் ஒருத்தன் ஒரு மிக முக்கியமான அமைச்சருடைய மகன் கையும் களவுமா சிக்கி இன்னைக்கு சிறையில் இருக்கிறான். நீங்கள் மறக்க முடியுமா? இது மட்டுமா, ஹிமந்த பிஸ்வ சர்மான்னு ஒருத்தன் அஸ்ஸாமில், எப்படிப்பட்டவன்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, புகழ்பெற்றவன். வாயை திறந்தால் கலவரங்களுக்கும் இங்கே பிரச்சனைகளை மூட்டுவதற்காக தான் வாயை திறக்கிறதே அந்த ஆள். அந்த ஆளுடைய மனைவியினுடைய பேரில் ஏற்கனவே ஹிமந்த பிஸ்வ சர்மாங்கிறவன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் மன்னன். அவனை வந்து தூக்கிடுவாங்க, ஈடியை வச்சு தூக்கிடுவாங்கன்னு பார்த்தா அவனை கொண்டு போய் பாஜக கட்சியில் சேர்த்து விட்டாரு மோடி. சேர்ந்ததுக்கு பிறகு அவன் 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 கட்டுப்பாடு இல்லாமல் சொத்துக்களை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ அவனுடைய சொத்து மதிப்பு மட்டும் கடந்த 5 வருடங்களில் பல நூறு மடங்கு அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்க சொல்லலாம். ஒண்ணுமில்லை, கர்நாடகாவில் என்ன நடந்தது? கர்நாடகாவில் பாஜக ஆட்சி வீழ்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய இமாலய ஊழல். ஒரு அரசு ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு RSS காரன் கடிதம் எழுதுறான் மோடிக்கு, எப்பா இங்கே இந்த மாதிரி நடக்குதப்பா, 10 ரூபா ஒதுக்கி ஒன்றிய அரசு ஒதுக்குது அப்படின்னா இங்கே 9 ரூபாயும் பிஜேபிக்காரன் திருடுறான் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி வைத்து விட்டு தற்கொலை செய்தார். இதெல்லாம் நடந்தது. அப்போ இந்தியா முழுக்க பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு ஒப்பந்தங்கள் எல்லாமே பாஜகவினுடைய உறவினர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படுகிறது, பாஜக காரர்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படுகிறது. அவர்கள் பல கோடி ரூபாயை ஏப்பம் விடுகிறார்கள். விளைவு என்ன? மோடி கட்டக்கூடிய பாலங்கள் எல்லாம் உடைந்து விழுந்து கொண்டிருக்கிறது. என்னெல்லாம் நடந்திருக்கு? இப்போ மோடியினுடைய பல்வேறு திட்டங்கள் எல்லாமே மிகப்பெரிய தோல்வியடைந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் இல்லை, மகாராஷ்டிராவில் ஒரு மிக முக்கியமான ஒரு சிவன் கோயில், அங்கே வந்து சிவனுக்கான சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருந்தன. ஒரு நல்ல மழையில நல்ல காத்துல அது முழுசா உடைஞ்சு போன காட்சியை நம்ம பார்த்தோம் இல்லையா? மகாராஷ்டிராவில் ஒரு வீர சிவாஜிக்கான ஒரு சிலை ஒன்று நிறுவப்பட்டது. அந்த சிலை என்னாச்சுன்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? சமீப காலங்களில் மட்டும் சில மாதங்களுக்கு முன்னும் எத்தனை பாலங்கள், எத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்தன. எல்லாம் மோடியால் கட்டப்பட்டது. கேரளாவில் மோடியால் கட்டப்பட்ட ரோடு, தேசிய நெடுஞ்சாலை முழுவதுமாக உடைந்து சுக்கு நூறாக போனது. நீங்க பாத்தீங்களா இல்லையா? இதெல்லாம் செய்திகளாக வந்தது. அப்ப என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய திட்டம் இதுக்கு பின்னாடி போகுது. என்ன அப்படின்னா பணம், மக்கள் பணம், மக்களுடைய வரி பணம், இதை இவனுங்களும் இவங்களுடைய குடும்பங்களும் கூறு போட்டு கொண்டிருக்கிறார்கள், கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அப்பட்டமாக வெளியே வந்திருக்கிறது. அதனாலதான் உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு சொல்லியிருக்கு, அனைத்து ஒப்பந்தங்களையும் உறவினர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய பாஜக முதல்வர் குறித்து ஒன்றிய அரசினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி உடனடியாக பதிலளித்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே பாஜக காரன் ஊழல் செஞ்சதுக்கு சிறைக்கு போறான். இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப ஆட்சி அதிகாரம் மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆட்சி அதிகாரத்திலிருந்து எப்போது பாஜக வெளியேறுகிறதோ அடுத்த நொடியே பெரும்பாலான நபர்கள் சிறைக்குள் செல்லவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை நாங்கள் கடந்த 10 வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா இவர்கள் எல்லா குற்றங்களுக்கு மேலும் தங்களுடைய அதிகாரத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான கிரிமினல்கள் இருக்கக்கூடிய கட்சி அது, ஏராளமான ஊழல்வாதிகள் இருக்கக்கூடிய கட்சிகள் அது இல்லையா? மோடி வாஷிங் மிஷினே இந்திய மக்கள் கிண்டல் அடிப்பாங்க. எப்படி? மிகப்பெரிய ஊழல்வாதியா இருப்பான், மிகப்பெரிய கிரிமினலா இருப்பான், மிகப்பெரிய பயங்கரவாதியா இருக்கான். பாஜகவில் போனால் அவர்கள் சுத்தமானவர்கள். பிரகாஷ் சிங் தாக்கூர் யாரு? இன்றைக்கு கோர்ட் வந்து அவர் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பளிச்சிருக்கான, மேல்முறையீடுக்கு இன்னைக்கு கட்சி இன்னொரு கட்சி தயாராகி போயிருக்கு, அது வேற இல்லையா? இப்போ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் உச்சநீதிமன்றம் என்ன அப்படின்னா, முழுமையான ஆதாரங்கள் கையில் கிடைக்கும் போது உடனடியாக அது களத்தில் இறங்குகிறது. அதனால தான் மோடி கிட்ட உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.